வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, aarthi cafe நேயர்களான பாட்டிகள், அம்மாக்கள், சகோதரிகள் மற்றும் தோழிகள் அனைவருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த நாளை ஒரு ரொம்ப ரொம்ப இனிமையான நாளா நான் நினைக்கிறேன். அது கூட தினம் தினம் சூப்பரா கலக்கிட்டு இருக்க யூடியூப் தோழிகள் எல்லாருக்குமே இனிய மகளிர் தின வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மகளிர் தின வாழ்த்தை இன்னும் சிறப்புடையதாக்க ஒரு சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற பாதையில பயணிக்கிற ஒரு தோழி மூலம் தெரிவிச்சா இன்னும் மகிழ்ச்சிகரமா அமையும் அப்படின்னு நாங்க நினைச்சோம். சோ உங்களுக்கு ஏற்கனவே அறிமுகமான ஊக்குவிப்பு பேச்சாளர், தன்னம்பிக்கை பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர்னு பன்முக திறமைகள் வாய்ந்த திருமதி ஷியாமலா ரமேஷ் பாபு தான் இந்த சிறப்பு தின வாழ்த்துக்களை நம்ம கிட்ட பகிர்ந்துக்க போறாங்க. சமீபத்துல கூட ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி பிரஸ் இவங்க எழுதின ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரைக்குமான ஆடி பாடி தமிழ் படி அப்படிங்கிற தமிழ் பாடநூலை திரு இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் மூலமா வெளியிட்டிருந்தாங்க. சோ வாங்க இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கலாம்.
aarthi cafe நேயர்கள் அத்துணை பேரையும் சர்வதேச மகளிர் தினத்தன்னைக்கு மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் புத்துணர்ச்சி ஜாஸ்தியா இருக்கும். காரணம் என்னன்னா, வீட்டுல இருந்து ஆரம்பிச்சு வெளியில வேலை பார்க்கிற இடத்துல நம்ம நண்பர்கள், நமக்கு தெரிஞ்சவர்கள் எல்லாருமே இன்னைக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லி நம்மளை திக்கு முக்காட வச்சிருவாங்க. மங்கையராய் பிறப்பதற்கே மண்ணில் மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா அப்படின்னு நமக்கு இன்னைக்கு ஓயாம பொழுதுக்கும் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கிற நாள் தான் இன்னைக்கு. இது எப்படி சாத்தியமாச்சு? எதனால இந்த கொண்டாட்டம் வந்தது? மரபை எல்லாம் உடைச்சு, தடைகளை எல்லாம் தாண்டி, சவால்களை எல்லாம் சந்திச்சு, தன்னுடைய இலக்கையே குறியா வச்சு எந்த தடை வந்தாலும் அது தாண்டி தாண்டி ஓடிய பெண்கள் தான் மட்டும் முன்னேறினா போதும் அப்படின்னு நினைக்காம போகும்போது கூடவே நம்ம சமுதாயத்தையும் அழைச்சுக்கிட்டு போனதுனால தான் இன்றைய கொண்டாட்டம் நம்ம எல்லாருக்குமே சாத்தியமாச்சு. அப்ப என்ன அர்த்தம்? உலகத்துல ஏதோ ஒரு மூலையில அல்லது எல்லா மூலையிலும் பெண்கள் தங்களுடைய ஒரு மன உரத்தாலும் மன திடத்தாலும் ஒரு அயராத உழைப்பாலும் சகிப்புத்தன்மையாலும் பொறுமையாலும் ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. சமுதாயத்தை ஒரு ஒரு அடி அடியா முன்னாடி எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அத்துணை சாதனை பெண்கள், அதாவது பல துறைகளை சேர்ந்த அத்துணை சாதனை பெண்களையும் நாம இன்னைக்கு மனசார வணங்கி வாழ்த்துற நாள் தான் இந்த சர்வதேச மகளிர் தினம். இது நம்மளுடைய முதல் கடமை. அதுக்கப்புறம் நமக்கு வர வாழ்த்துக்களை வேற நம்ம சந்தோஷமா வாங்கிக்கிட்டே இருப்போம் இன்னைக்கு பொழுதுக்கும். அப்ப அதோட இந்த கொண்டாட்டம் முடிஞ்சு போச்சா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. காரணம் என்னன்னா, இந்த உலகத்துல எதுவுமே தனிச்சே இயங்குவது கிடையாது. வெளிச்சம்னா ஒரு இருள் இருக்கும், இரவுன்னா ஒரு பகல் இருக்கும்.
நாணயம் அப்படின்னா அதுக்கு ரெண்டு பக்கம் இருக்கணும், அப்பதான் அது சந்தையில் செல்லும். கடிகாரம் நேரம் காமிக்கணும்னா அதுக்கு ரெண்டு முள் இருக்கணும். ஆகையால ஒரு பெண்ணால் தனித்து இந்த சமுதாயத்தில் வாழ முடிகிறது, தன்னிச்சையாக முடிவெடுக்க முடிகிறது, பொருளாதார ரீதியாக சுதந்திரமாக இயங்க முடிகிறது அப்படின்னா அதற்கு அந்த பெண் மட்டுமே காரணம் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அதற்கு பின்னால் ஒரு நல்ல ஆணும் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அந்த நல்ல ஆண் அன்பான கணவனாக இருக்கலாம், புரிந்து கொள்ளக்கூடிய மகனாக இருக்கலாம், எப்பொழுதுமே கூட இருக்கக்கூடிய அப்பாவாக இருக்கலாம், நல்ல ஒரு ஆசிரியராக இருக்கலாம், வழிகாட்டக்கூடிய நல்ல தோழனாக இருக்கலாம், வேலை பார்க்கும் இடத்தில் இருக்கக்கூடிய நல்ல அதிகாரியாக இருக்கலாம், அல்லது கடந்து போகின்ற வாழ்க்கையில் கொஞ்ச தூரம் வந்துட்டு போற சில வழிபோக்கர்களாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அத்துணை நல்ல ஆண்களையும் இன்றைய தினத்துல நினைச்சு பார்த்து அவர்கள் செய்த உதவியையும் அவர்கள் நம்ம வாழ்க்கையில் அளித்த பங்கையும் நினைத்து அவர்களை வாழ்த்தி மனசார வணங்குவதற்கான நாளும் இந்த நாள் தான். அதாவது வலிகளை எல்லாம் கடந்து வரலாறை எழுதக்கூடியவள் பெண் அப்படிங்கறதுல சந்தேகமே கிடையாது. ஆனா அவள் எழுதுகிற வரலாறில் எழுத்து பிழை இல்லாமல் பார்த்து கொள்வது ஒரு நல்ல ஆண், அதையும் நாம மறந்துடக்கூடாது. இந்த வருட சர்வதேச மகளிர் தினத்திற்கான தீம், முழக்கம் என்ன அப்படின்னா பேலன்ஸ் ஃபார் பெட்டர், சமநிலை தரும் நலவாழ்வு அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. சமநிலைங்கிறது என்ன? ஆணும் பெண்ணும் சமமாக இருப்பது எல்லா துறைகளிலும். அது துறைகள் அப்படின்னு போறதுக்கு முன்னாடி ஆரம்பிக்க வேண்டிய இடம் வீடுதான். பாரதியார் இதை என்னைக்கோ சொல்லிட்டு போயிட்டார். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் தழைக்குமாம். அவர் அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கு சர்வதேச மகளிர் தினத்தினுடைய ஒரு தீமா நாம எல்லாரும் முழங்கிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த சமநிலை நம்ம வீட்டில இருந்து முதல்ல தொடங்கட்டும், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சமுதாயத்துக்கு அது பரவட்டும், நம்ம சமுதாயத்திலிருந்து நம்ம நாடுக்கு அது போகட்டும், நம் நாட்டை பார்த்து இந்த சமநிலை உலகம் எங்கும் பரவட்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல எண்ணத்தோட மீண்டும் இந்த aarthi cafe நேயர்கள் அத்துணை பேருக்கும் சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ரொம்ப அழகான முக்கியமான கருத்துக்களை நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்ட திருமதி ஷியாமலா ரமேஷ் பாபு அவர்களுக்கு aarthi cafe சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் ஒரு தடவை உங்க எல்லாத்துக்குமே மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு அருமையான வீடியோல சந்திக்கலாம். Thank you.